திமுகவினுடைய வெற்றி பயணம் தொடரும்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். கூட்டணி பலம் இருக்கிறதுனால அப்படி பேசுகிறாரா, எதிரணியில் ஒரு அணி வலுவாக அமையலன்றதுனால முதலமைச்சர் இந்த கருத்தை முன்வைக்கிறாரா?
அதாவது இதை வந்து நம்ம ஒரு சிங்கிள் பாயிண்ட் அப்படின்னு இதை பார்க்க முடியாது. நீங்கள் சொன்னது போல் ஒரு கூட்டணி, அது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி அல்ல. மாறாக கடந்த ஒரு 7-8 தேர்தல்களுக்கு மேலாக ஒரு குறிப்பிட்ட நோக்கங்கள் சார்ந்து, அதாவது தமிழ்நாட்டினுடைய உரிமைகள், மதவாத எதிர்ப்பு போன்ற ஜனநாயகம் என்ற அடிப்படையில் இந்த கூட்டணி இன்றைக்கு தமிழ்நாட்டில் நிலை பெற்று தேர்தலை சந்தித்து வருகிறது. ஆனால் ஒரு கூட்டணியை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு தேர்தலை நாம் சந்திக்க முடியுமா, வெற்றிகளை பெற முடியுமா என்றால் நிச்சயமாக இல்லை. அதை தாண்டி ஒரு அரசுக்கு, ஒரு கட்சிக்கு இருக்கக்கூடிய கிரெடிபிலிட்டி, அந்த கிரெடிபிலிட்டியின் அடிப்படையில் தான் நான் இன்றைக்கு முதலமைச்சர் தன்னுடைய இந்த கூற்றை முன்வைக்கிறார். அதாவது நீங்கள் திமுக அல்லது திமுக சார்ந்திருக்கக்கூடிய கட்சிகள் இதை எடுத்துக்கொள்ளுங்கள், அதிமுக, பாஜக போன்றவை இந்த கட்சிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கு நீங்களே குறிப்பிட்ட இந்த டிடிவி தினகரனை பற்றி குறிப்பிட்டீர்கள். டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் அவர் நேற்று வரைக்கும், இந்த அறிவிப்பு வெளியிடுற வரைக்கும் அவர் எடப்பாடி பழனிசாமியுடைய எந்த எதிர்நிலையில் இருந்தார்னு உங்களுக்கு தெரியும். அதே போல் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் எங்களுக்கு கூட்டணி இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தார். இவர்களுடைய எதிர்நிலைகளினுடைய பொருள் என்ன? இதற்கு ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கிறதா? இவர்களை ஏன் மக்கள் நம்ப வேண்டும்? அதாவது மிக கடுமையான விமர்சனங்களை பரஸ்பரம் வைத்துக் கொண்டார்கள். ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமிக்கு இடையே இருந்த பிரச்சனை, டிடிவி தினகரன் ஓபிஎஸ் இது எடப்பாடி பழனிசாமிக்கு இடையே இருந்த பிரச்சனை, இதெல்லாம் எந்த பாயிண்டில் செட்டில் ஆச்சு? அப்போது ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா என்பது போல இவங்க கூட்டணியில் இருந்ததுக்கும் இன்றைக்கு பிரிஞ்சு நிற்கிறதுக்கும் காரணம் இவங்களே இல்லை. பாஜக அன்னைக்கு அதிமுகவை பலவீனப்படுத்தி தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காக அவர்களை தங்களுடைய இந்த பிரிவுக்கு பின்புலத்தில் இருந்தது. தேவைப்படுகிற நேரத்தில் எல்லாம் இவர்களை இணைத்து வைப்பார்கள்.
2019லும் 2021லையும் இந்த கூட்டணி தோல்வி அடைஞ்சது. அப்போ பாஜக சார்பில், NDA சார்பில் இந்த கூட்டணியை பற்றி ஏன் தோத்துச்சு அப்படின்னு ஆய்வு பண்ணாங்க. அப்படி ஆய்வு பண்ணுகிற போது சொன்ன அவங்க எடுத்த முடிவு வந்து, தமிழ்நாட்டில் மோடி எதிர்ப்புணர்வு அதிகமாக இருந்தது, கடைசி நேரத்தில் கூட்டணி உருவானது, கூட்டணிக்குள்ளே இணக்கம் இல்லை, இதெல்லாம் ஆய்வுகளாக வெளிப்பட்டுச்சு. இப்போ அதுலேருந்து பாடம் கற்றுக்கொண்டு ஓராண்டுக்கு முன்பே கூட்டணியை முடிவு செய்வது, ஓராண்டு எப்படி இந்தியா கூட்டணி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் திமுக, congress, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், மனிதநேய மக்கள் கட்சி, இப்படி பல இயக்கங்கள் ஒன்று சேர்ந்து ஒன்றா பயணிக்கிறது மாதிரி ஒரு அஜெண்டாவில் எல்லோரும் பயணிக்கணும் அப்படின்ற ஒரு வியூகம் வகுக்கப்பட்டு ஒரு வருஷத்துக்கு முன்பே அமித்ஷா வந்து எடப்பாடி அவர்களை சந்தித்து கூட்டணி அறிவிச்சிட்டார்.
What is the agenda?
திமுக எதிர்க்கிறது மட்டும்தான் ஒரு கட்சியோட அஜெண்டாவா?
ஆமாம், திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவது தான் எங்கள் இலக்குன்றாங்க, அதற்காக தான் கூட்டணின்னு சொல்கிறாங்க.
என்ன reason? What is the ரீசன்? அதாவது ஒரு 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 election அவங்க எதிர்கொள்கிறாங்க அப்படின்னா, ஒன்று தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் சார்ந்து அவங்க ஏதாவது செஞ்சுருந்துருக்கணும். இல்லை ஒரு ஆளும் கட்சி இந்தந்த தப்பெல்லாம் பண்ணிச்சு, இந்த ஆட்சியில் நாங்கள் மிகப்பெரிய போராட்டங்களை எல்லாம் கடந்த காலத்தில் நாங்கள் நடத்தினோம் வந்துட்டு அதிமுக ஆட்சிக்கு எதிராக பல பிரச்சனைகளை வந்து அன்னைக்கு வந்து bjp க்கு எதிராகவும் நடத்தினோம், அதிமுக எதிராகவும் நடத்தினோம். இந்த அரசை எதிர்ப்பதற்கு வேலிடாக இவங்ககிட்ட இது வரைக்கும் ஒரு இஷ்யூ இருந்திருக்கான்னு நீங்கள் சொல்லுங்கள்.
சார், ரெண்டு இஷ்யூவை அவங்க வந்து ஹேஷ்டேகாக போட்டிருக்காங்க சார்.
ம்
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெயருக்கு பின்னாடி சே நோ டு ட்ரக்ஸ் அப்படின்னு முதல்ல சொன்னாங்க.
ம் ம்
இப்போ say no to women harassment, safety of women அப்படின்ற அம்சத்தை சொல்கிறாங்க.
ம் ம் ம்
இது ரெண்டும் அவங்களுடைய பேசு பொருளாக இருக்க போகுதான்னு தெரில.
ம் ம்
இன்றைக்கி திரு பழனிசாமி அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தும் கூட, நாங்கள் போய் அமித்ஷா அவர்களை போகும்போதெல்லாம், நான் டெல்லிக்கு போகும்போதெல்லாம் தமிழ்நாடு உரிமைக்காக தான் போயிருக்கிறேன், வாதாடி இருக்கிறேன், மெட்ரோ ரயிலுக்கான பணத்தை நான் தான் வாங்கிட்டு வந்தேன், நான் கேட்டுக்கொண்டதுனால தான் 100 ரூபா வேலை கிராமப்புற வேலை திட்டத்துக்கு பணத்தை ஒன்றிய அரசு விடுவிச்சது, இவங்க என்ன சாதிச்சிட்டாங்க அப்படின்னு கேட்குறாரு.
ம் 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 ம்.
தன்னால் தான் சொல்வதை டெல்லி அரசு தன்னை தமிழ்நாட்டு நலனுக்காக போராடுறேன்னா நான் சொல்வதை டெல்லி கவர்மெண்ட் கேட்குது, அவங்க வந்து தமிழ்நாட்டு நலனுக்காக உதவக்கூடிய ஆட்சி அப்படின்ற ஒரு சித்திரத்தை தர்றாரு.
எப்போ கேட்டார்? அப்படி கேட்டதுக்கான எந்த எவிடன்ஸுமே இல்லையே. பார்லிமெண்ட்டில் கேட்டாங்களா? தமிழ்நாட்டில் ஒரு போராட்டம் அதிமுக ஒன்றிய அரசு எங்களுக்கு இந்த உரிமைகளை கொடுக்கணும்னு இதுவரைக்கும் அதிமுக நடத்தியிருக்கா? சட்டசபையில் இதை பற்றி பேசினாங்களா? ஒன்றுமே பண்ணாமல் எல்லாத்துக்கும் தான் தான் கிளைம். அப்புறம் விமன் சேஃப்டி, பொள்ளாச்சி வழக்கில் வந்து தீர்ப்பு வந்திருக்க சமயத்தில் இதை பேசுகிறது தான் பெரிய காமெடி. ஒன்று போன வாரம் பேசியிருக்கலாம், இல்லைன்னா அடுத்த வாரமாவது பேசலாம். இவ்வளோ பெரிய ஜட்ஜ்மெண்ட்டு. அருளானந்தம் என்பவர் அதிமுக இளைஞரணி செயலாளர், அவரை வந்து கைது பண்ணுறதுக்கு 2 வருஷம் தேவைப்பட்டிருக்கு, சரிங்களா? அவர் தான் முதன்மை குற்றவாளிங்கிறது அன்னைக்கே மீடியாவில் வந்துச்சு. நக்கீரன் வந்து அப்போவே எக்ஸ்போஸ் பண்ணாங்க. 2 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள காப்பாற்றினாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே மாதிரியே வந்து ட்ரக்ஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா குட்கா விஷயம் வந்துட்டு அமைச்சர்கள்லேருந்து உயர் போலீஸ் உயர் அதிகாரிகள் வரைக்கும் சம்மந்தப்பட்ட ஒரு விவகாரம் தமிழ்நாட்டு வரலாற்றில் எப்போ நடந்திருக்கு? போதைப் பொருளுக்கான கேட்டை தமிழ்நாட்டில் திறந்து விட்டதே வந்து அதிமுக ஆட்சி தான். நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது சார். வந்துட்டு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு என்பது ஒன்று, இந்த அரசு நிறைவேற்றி இருக்கக்கூடிய நலத்திட்டங்கள் ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. நாங்கள் திரும்ப திரும்ப அதை நாங்கள் வந்து சொல்லிட்டு தான் இருக்கோம் வந்துட்டு. அதாவது பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட விஷயங்கள், இளைஞர்களுடைய முன்னேற்றத்திற்கு, தமிழ்நாட்டுடைய கல்வி வளர்ச்சி, சுகாதார வளர்ச்சி, இதெல்லாம் இன்றைக்கி டாப் மோஸ்ட், தொழில் வளர்ச்சி எல்லாத்துலேயும் இன்றைக்கி டாப் மோஸ்ட் இடத்துல வந்து தமிழ்நாடு வந்திருக்கு. இதை நாங்கள் சொல்லலை, ஒன்றிய அரசே கொடுக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் சொல்லுது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஸ்டேட்டுக்குள்ளே நாங்கள் என்ன பண்ணோம் அப்படிங்கிறது. அதே சமயத்தில் ஒரு ஒட்டுமொத்த மாநிலத்தினுடைய உரிமைகளை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்காக திமுக ஆட்சி என்பது என்ன பண்ணியிருக்குங்கிறது இந்த ஆட்சியினுடைய கிரெடிபிலிட்டிக்கு மிக முதன்மையான விஷயமா நாங்கள் பார்க்குறோம். அதாவது மாநிலத்திற்கு கொடுக்கப்படுற நிதிக்காக போராடுவது. இப்போ அதே போல் வந்து தொகுதி மறுவரை, இன்றைக்கி யாருமே கவனிக்காத ஒரு பிரச்சனையை தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு நேஷனல் இஷ்யூவாக மாற்றுறாரு. வந்துட்டு தமிழ்நாடு தென்னிந்தியா இன்றைக்கி வந்து பின்னுக்கு தள்ளப்படுகிறது பொலிட்டிக்கலாங்கிறத அவர் தான் ரைஸ் பண்ணுறாரு. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா கவர்னருக்கு எதிராக பெற்ற இந்த தீர்ப்பு 10 பில்லுக்கு எதிரானது. இது வந்து ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு என்பது மட்டுமல்ல, கவர்னருடைய அதிகாரத்தை எஸ்ஆர் பொம்மை வழக்கில் கிடைச்ச அந்த தீர்ப்பை விட மிகப்பெரிய தீர்ப்பு இது. அதாவது ஒரு பில்லை வந்து ஒரு கவர்னர் தன் விருப்பப்படி நிறுத்தி வைக்க முடியாதுங்கிறத திமுக தொடர்ந்த வழக்கில் தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் அந்த உத்தரவு கொடுத்துருக்கு. இது எல்லாத்தையும் நான் ஏன் சொல்கிறேன்னா, எங்கள் சாதனைகளாக மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமான ஒரு போராட்டத்தை இன்றைக்கு தமிழ்நாடு அரசு நடத்துகிறது, பலவற்றில் வெற்றியும் பெற்றிருக்கிறது. அப்படி இல்லை, அப்படி பார்க்குறப்ப ஒரு விஷயம் சார், ஒரு அரசினுடைய கிரெடிபிலிட்டி, ஒரு கட்சியினுடைய கிரெடிபிலிட்டிங்கிறது அதை ஆட்சியில் செய்யக்கூடிய அந்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி நலத்திட்டங்களை ஒரு பக்கம் நிறைவேற்றியிருக்கோம்.
Okay
இன்னும் சொல்ல போனால் ஆட்சியில் இருந்து கொண்டே ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஒட்டுமொத்த இந்தியாவிலும் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு எதிரான போராட்டத்தை, அது இந்தி திணிப்பாக இருக்கலாம், தேசிய கல்விக் கொள்கை, எதை வேணால் எடுத்துங்க, தமிழ்நாடு தான் போராடுது, Tamil Nadu முதலமைச்சர் தான் போராடுறாரு.
okay.
அப்படி பார்க்குறப்ப இந்த மாதிரி ஒரு கிரெடிபிலிட்டி எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குன்னு சொல்லுங்கள், நம்ம அதை பற்றி விவாதிக்கலாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.